ஐந்து வார்த்தைகளை இன்றைக்கு நாம் தியானித்தோம். ஒன்று, தேவனுடைய பிரியராயிராமல் தற்பிரியராக, பணப்பிரியராக, சுகபோக பிரியர்களாக இருக்கிறார்கள். நீங்களும் நானும் அப்படி இருந்துவிடக் கூடாது. இரண்டாவது, தேவனுடைய மகத்துவங்களை தூஷிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் தூஷிக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது, மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, பகைக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும், பகைக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. நான்காவது, துணிகரம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். நாம் துணிகரம் உள்ளவர்களாய் இராமல் தேவனுக்கு பயந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்துவிட வேண்டும். ஐந்தாவது, தேவபக்தியின் வேஷத்தை தரித்த மக்கள் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் பக்தியின் வேஷத்தை தரித்தவர்களாக அல்ல. Praise the Lord. தேவபக்தியோடு வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதி.